அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை திருப்பக்கூடாது, பயப்படாதே. எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபது. இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. ஆசீர்வாதம் என்ற வார்த்தை பைபிளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளில் ஒன்றாக உள்ளது. பழைய ஏற்பாட்டிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது, புதிய ஏற்பாட்டிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் இல்லை என்றால் சாபம்தான். சாபத்தில் யாரும் வாழ விரும்புவதில்லை. சாபம் என்பது ஒரு விதமான கட்டு அல்லது அடிமைத்தனத்தை குறிக்கிறது. ஆனால் ஆசீர்வாதம் என்பது ஒரு விடுதலையான வாழ்க்கையை குறிக்கிறது. சாபம் என்பது அடிமைப்பட்டு கிடக்கும் ஒரு அடிமைத்தன வாழ்வை குறிக்கிறது. நாம் யாரும் அடிமைப்பட்டு சாபத்திற்குள் கிடக்கக்கூடாது. ஒரு விடுதலையான வாழ்வு வாழ வேண்டும். அதற்காகவாவது நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தை தேவன் ஆசீர்வாதமாகத்தான் படைத்தார். ஆனால் பிசாசும் பிசாசு பிடித்த மனிதர்களும் தான் ஜனங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை திருடி தனி ஆளாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். தேவன் இந்த ஜனங்களை ஆசீர்வதித்திருக்க அதை திருப்புகிறவன் யார்? பிசாசும் அவனைப் போல குணம் படைத்த மனிதர்களும் தான். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம்தான் இந்த வேத வசன பகுதியில் நிறைவேறியுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியமாக இருந்தது. இவர்கள்தான் முதலாவதாக தேவ ஜனங்கள் என அழைக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் இவர்கள் பொய்யான எதையும் தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாமல் பரலோகத்தின் தேவன் ஒருவரை மட்டுமே தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள். இப்படி பரலோகத்தின் தேவனால் ஆசிர்வதிக்கப்பட்டிருந்தவர்களை சபிக்கும்படி பாலாக் என்ற மோவாபின் ராஜா பிலேயாம் தீர்க்கதரிசியை நாடினான். இஸ்ரவேல் ஜனங்கள் சபிக்கப்பட்டு விட்டால் அவர்களை எளிதாக பிடித்து தனக்கு அடிமைகளாக்கி விடலாம் என்று நினைத்தான். அவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டிருந்தால் அவர்களை அடிமைகளாக்க முடியாது. பிசாசின் இந்த சூழ்ச்சியை கர்த்தர் முறியடித்து போட்டார். அவர் ஒரு ஜனத்தை ஆசிர்வதித்து விடுதலை கொடுக்க முடிவெடுத்து விட்டால் அதை யாராலும் திருப்ப முடியாது. பிலேயாம் தீர்க்கதரிசியாலும் முடியாது, பிசாசாலும் முடியாது. கர்த்தர் ஆசிர்வதிக்கிறவர். அவருக்கு பயந்து அவரது வழியில் நடக்கிறவர்களை வரு நடக்கிறவர்களை ஒருபோதும் சபித்து அடிமைத்தனத்திற்குள் வைக்கிறதில்லை. ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். உங்களை ஆசீர்வதிக்க தேவன் சித்தம் கொண்டிருந்தால் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். அதை யாராலும் திருப்ப முடியாது. பயப்படாதிருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது அவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய ஜனமாக மாற வேண்டியதுதான். எல்லாம் அவர் சித்தப்படி நடக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.